Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு butter murukku தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவே பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த மொறு மொறுன்னு butter murukku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ butter murukku பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். நீங்கள் வீட்லேயே ரெடி பண்ண பச்சரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறிடக்கூடாது, நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா அரிசி மாவை பார்த்தீங்கன்னா கலர் மாறிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மாவு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே சமயத்தில் நல்லா வறுபட்டும் வந்துருச்சு, கலரும் மாறலை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை ஆற விட்டுடலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை நான் நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன தான் நம்ம நைஸாக பவுடர் பண்ணாலுமே கொஞ்சமாக குருணைகள் இருக்கும், அதை நம்ம சலிச்சிட்டு தான் எடுத்துக்கணும். குருணைகள் இருந்ததுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும்போது சமயத்தில் வெடிச்சிடும். இப்போ இதை சலிச்சிக்கலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை மாவை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், கொஞ்சம் லேசாக நான் அரைச்சுமே கூட அந்த குருணைகள் இருக்குது பாருங்கள். இதனால தான் நம்ம சலிச்சுட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற விட்டுருக்கிற பச்சரிசி மாவையும் சேர்த்துடலாம். இப்போ மாவை சேர்த்துட்டு அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ அது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக எள் கூட சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து செய்யும்போது தான் butter murukku நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரணும். இப்போ இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டர் சேர்த்து தான் பண்ணணும். எல்லாருக்கும் பட்டர் பிடிக்காதுன்றதுனால ஒரு சிலருக்கு பட்டர் அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால் நான் எண்ணெய் காய வச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பட்டர் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் முன்னாடி எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சூடாக இருக்கிறதால கரண்டி வச்சு நல்லா ஒலா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப அழுத்தமாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தளர்வாக பிசைஞ்சிட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கிற மாதிரி ஆகிடும், மொறு மொறுன்னு வராது. கொஞ்சம் கெட்டிமாக பிசைஞ்சிக்கிட்டா கடுகடுன்னு இருக்க மாதிரி இருக்கும், சாஃப்டாக நமக்கு butter murukku இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாவு பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்ப கெட்டியமாக இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவுமே இல்லை. நீங்கள் பிசைஞ்சிட்டு கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது பாருங்கள்.
இந்த பதத்துக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து butter murukku பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கன்று உள்ள அச்சு தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த அச்சுக்குள்ளே மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் புழிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையால் புழியறதுக்கு ஈஸியாக வரணும். ரொம்ப சிரமப்பட்டு அது ஒரு பதம் நீங்கள் பார்த்துக்கலாம். கையால் புழிஞ்சு விடும்போது பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாமல் புழியறதுக்கு ஈஸியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரணும். இப்போ கரெக்டான பதத்தில் மாவு இருக்குது. இப்போ நான் அடுப்பில் எண்ணெயுமே காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம டைரெக்டாக தான் புழிஞ்சு விட்டுக்கணும். இது நீங்கள் கரண்டியெல்லாம் புழிஞ்சிட்டு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கனாலே அதுவாகவே பாருங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தானாக அருந்து அருந்து விழுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ரொம்ப நீட்டும் இல்லாமல் ரொம்ப குட்டையும் இல்லாமல் கரெக்டான அளவில் butter murukku நமக்கு ரெடி ஆகும். நீங்கள் எண்ணெயில் புழிஞ்சு விட்டுட்டு உடனே கலந்து விடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பபுள்ஸ் அடங்கின பின்னால் லைட்டாக மாதிரி தட்டி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கிறது தனித்தனியாக உதிர்ந்து வந்துடும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாம் அடங்கிட்டு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகிடுச்சு. அதே சமயத்தில் எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெளியில் எடுத்துட்டு மீதமுள்ள மாவுமே அதே மாதிரி நம்ம பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.